Public News TV.
மீது ஆர்ப்பாட்டம். ஆறாவது வார்டு மக்கள் வாழ்வாதாரத்தை சீரழித்த cpcl நிறுவனத்தை கண்டிக்கின்றோம். cpcl கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். எங்கள் வாழ்வாதாரத்தை கெடுத்த கொடு. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. போச்சே, போச்சு, எங்கள் பொருட்கள் போச்சு. நிறுவனமே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஏண்டா கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. எங்கள் ஆறாவது வார்டு மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. மக்களை ஏமாற்றாதே. இந்த மனுவை இங்கே cpcl அதிகாரிகளிடம் ஒப்படைக்க இருக்கின்றோம். அவர்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எங்களுக்கு நம்பிக்கை தெரிகின்றது.
பாருங்க, ஒரு
மிக்ஜாம் புயலால் எங்களுடைய ஆறாவது வார்டு மிகவும் பாதிக்கப்பட்டது. அந்த பாதிக்கப்பட்டதின் அடிப்படையிலே நாங்கள் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவர்களையும் மற்றும் ஏனைய அதிகாரிகளையும் தொடர்பு கொண்டு எங்களுடைய ஆறாவது வார்டிலே மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது, கிட்டத்தட்ட 11,000 குடும்பம் பாதிக்கப்பட்டது என்று நான் ஒரு அறிக்கையை கொடுத்தேன். நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக சென்னையில் உள்ள அனைத்து வார்டுகளுக்கும் 200 வார்டுகளுக்கும் 6,000 ரூபாய் அவர்கள் நிவாரணம் வழங்கினார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களது ஆறாவது வார்டு, குறிப்பாக 1வது வார்டு, 2வது வார்டு, 4வது வார்டு, 6வது வார்டு, 7வது வார்டு, இந்த 5 வார்டுகளும் இந்த Chennai petroleum corporation limited CPCL நிறுவனத்தால் ஆயிலே இங்கே திறந்து விடப்பட்டு கழிவாயில், அதாவது எப்பொழுதும் மழை பெய்யும், மழை பெய்யும் போது குறைவாக தண்ணீர் வரும், அந்த தண்ணீரில் இவர்கள் கலந்து விட்டு விடுவார்கள். ஆனால் இப்பொழுது அதிகப்படியான கனமழை பெய்ததினால், 50 சென்டிமீட்டருக்கு மேலாக கனமழை பெய்ததினால் இவர்கள் ஒன்றும் பாதிக்காது என்று சொல்லி இந்த கழிவாயிலை திறந்து விட்டு விட்டார்கள். ஆனால் அதனுடைய நிலைமை இந்த 5 வார்டுகளிலும் இந்த கழிவாயில் தண்ணீர் புகுந்து பெரிய சேதத்தை விளைவித்தது. அதையே நாங்கள் தமிழக முதலமைச்சர் ஐயா தளபதியார் அவர்களிடம் எடுத்து கூறினோம். அவர்கள் உடனடியே இந்த சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷனிடம் வலியுறுத்தி எங்களுடைய மக்களுக்கு 7,500 ரூபாய் நிவாரணம் வாங்கி கொடுத்தார்கள். குறிப்பாக என்னுடைய வார்டிலே 11,000 குடும்பம் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் வாங்கி தந்த குடும்பம் 2,850 குடும்பம். அங்கே கணக்கெடுத்த டிபார்ட்மெண்ட்டு கணக்கு சரியாக எடுக்கவில்லை. ஒரு பகுதியில் ஒரு தெருவில் எடுக்கின்றார்கள், அடுத்த தெருவில் கணக்கெடுக்கவில்லை. ஒரு வீட்டில் எடுக்கின்றார்கள், பக்கத்து வீட்டில் கணக்கெடுக்கவில்லை. இந்த குறைபாடு காரணமாக எங்களுடைய 6வது வார்டு வஞ்சிக்கப்பட்டது. அங்கே வந்தது 2,850 குடும்பத்திற்கு 7,500 ரூபாய் நிவாரணம். ஆனால் இன்னும் கணக்கெடுத்தால் 5,000 குடும்பத்திற்கு மேலேயே அங்கே மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். நாங்கள் கேட்பது, நாங்கள் கெஞ்சி கேட்பது, நாங்கள் எங்களுடைய உடைமைகளை இழந்துள்ளோம். எங்களுடைய அன்றாவசிய பொருட்கள், எங்களுடைய வீட்டில் இருந்த மளிகை பொருட்கள், எங்கள் வீட்டில் இருந்த மருந்து பொருட்கள், எங்கள் வீட்டில் இருந்த உடைமைகள், ஃப்ரிட்ஜு, டிவி போன்ற நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்திருந்த பொருட்கள் எல்லாம் இந்த cpcl நிறுவனத்தால் அவர்கள் அழித்துவிட்ட அந்த கழிவு ஆயில் தண்ணியால் மோசம் போய்விட்டது. இதனை தான் நாங்கள் கேட்கின்றோம். எங்களுடைய தமிழக ஐயா தளபதி அவர்களுடன் நாங்கள் கெஞ்சி கேட்பது, எங்களுக்கு நிவாரணம் கொடுத்துள்ளீர்கள், சந்தோஷம், உங்களுக்கு உங்கள் பாதம் தொட்டு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்தாலும் எங்களுக்கு விடப்பட்டுள்ள இந்த 5,000 பேருக்கு நீங்கள் உடனடியாக கணக்கெடுப்பு தந்து எங்களுக்கு இதை கண்டிப்பாக இந்த நிவாரணத்தை வழங்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய வார்டிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து இன்றைக்கு மாமன்ற உறுப்பினருடன் போராடி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த 5,000 பேருக்கும் கண்டிப்பாக இந்த நிவாரணம் வழங்க வேண்டும். நாங்கள் எங்களுக்கு வழங்கவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு நாங்கள் செல்ல தயாராக இருக்கின்றோம். அடுத்த கட்ட போராட்டத்திற்கு நாங்கள் செல்ல தயாராக இருக்கின்றோம். இப்பொழுது கூட இந்த cpcl நிறுவனம் எங்களிடம் இந்த மனுவை பெற்றுக்கொள்வதாக அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இந்த மனுவை பெற்றுக்கொண்டு இந்த மனு மீதாக நீங்கள் உடனே ஆய்வு செய்து உடனடியாக நிவாரணம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.